முன்னோர்கள் ஆராய்ச்சி செய்து இந்த உலகத்தில் இந்த பிரபஞ்சத்திலிருந்து எடுத்த கர்மவினை தீர்க்கக்கூடிய மூல மந்திரம். நீங்க கோவில்ல போய் விளக்கேத்துறதா இருந்தா இந்த மந்திரத்தை ஒரு முறை சொல்லுங்க. முற்பிறவியில செய்த பாவங்கள் எப்பிறவிக்கும் தொடராமல் இருக்க இப்பிறவியிலேயே என் தந்தை வழியில் வந்த கர்மாவினை, என் தாய் வழியில் வந்த கர்மாவினைகள், என் தாயுடைய கர்ப்பத்திலிருந்து நான் இந்த பூமிக்கு கொண்டு வந்த கர்மாவினைகளும் இன்றோடு நிவர்த்தியாகட்டுன்னு அஞ்சு தீபம் விளக்கேத்தி சாமிக்கு தேங்காய் வளம் பூ மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி உங்க ஜாதகத்தை கொண்டு போய் சாமி பாதத்துல வச்சு இன்னையோட எனக்கு எல்லாம் நல்லது நடக்கும்னு மனசார கும்பிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில அசுர வளர்ச்சிக்கு வந்து உங்க வாழ்க்கையில எல்லா கடமையும் முடிப்பீங்க. அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் subam marimuthu, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்கு. அதாவது கார்த்திகை நட்சத்திரம் இல்லைங்களாங்கம்மா, அசுபனி பரணி கிருத்திகை மூன்றாவது நட்சத்திரம்.
கண்டிப்பா.
அதனால் முருக கடவுளாக வர்றார் இல்லைங்களா? மூன்றாவது நட்சத்திரம் முருக கடவுள். இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் முருகர் பிறந்ததாக ஒரு வரலாறு உண்டு இல்லைங்களாங்கம்மா?
ம்.
கார்த்திகை நட்சத்திரத்தில் முருகர் பிறந்தார். ஆ அப்போ இந்த முருகர் வந்து கார்த்திகை நட்சத்திரத்தில் கரெக்டாக பிறந்திருக்காங்க. கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்க மட்டும்தான் மேசராசியில் பிறப்பாங்க.
ஓகே.
மீதி ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம் நாலாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்க ரிஷபராசியில் தான் பிறப்பாங்க.
ஓகே.
அது நம்ம எப்பவுமே தெரிஞ்சுக்கணுங்க. அதில் பொதுவாகவே இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர் வந்து யார் பிறந்திருந்தாலும் அவங்க பிறக்கும்போது சூரியன் திசையில் தான் பிறப்பாங்க. இந்த உலகத்திலேயே சூரியன் திசையில் பிறக்கிறது முதல் முதல் கார்த்திகை நட்சத்திரத்துக்கு தான் அந்த பவர் கொடுத்தாங்க.
Okay.
அப்புறம்தான் கார்த்திகை உத்தரம் உத்திராடமெல்லாம் வந்துச்சு. முதல் கார்த்திகை நட்சத்திரத்தில் தான் சூரியன் வந்து பிறப்பார். அப்போ இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் பாருங்கள், உங்களுக்கு இன்னும் சொல்ல போனோம்னா இந்த கார்த்திகை அப்படிங்கிறது ஆதி காலத்தில் கார்த்திகை தீபமெல்லாம் ஏற்றுனாங்கன்னா சூரியன் நெருப்பு வந்து எல்லா வீட்லேயுமே தீபம் போடுவாங்க இல்லைங்களா? அது ஒரு சிறப்பு. இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் சூரியன் திசையில் பிறந்தால் முதல்ல இவங்களுடைய வம்சம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அந்த காலத்தில் முன்னோர்கள் வாழ்ந்ததில் ஒரு பெரிய அங்கீகாரம் இருக்குதுங்க. ஒரு கௌரவமான குடும்பத்தை சேர்ந்தவங்களாக இருப்பாங்க. கார்த்திகை நட்சத்திரத்தில் யாராவது பிறந்தால் முதல்ல அவரே கௌரவமாக தான் பேசுவார்.
ஓகே.
எவ்வளவு ஏழையாக இருந்தாலும் சாப்பாட்டுக்கு உணவுக்கும் கூட கொஞ்சம் வழி வழி இல்லாமல் இருந்தாலும் புலி பசிச்சாலும் புள்ள திங்காதுன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அதுபோல் இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்க கொஞ்சம் கௌரவமாக இருப்பாங்க.
Okay.
ஒரு தனக்குன்னு ஒரு கௌரவத்தை பலப்படுத்திக்குவாங்க. எந்த ஒரு காரியத்துக்குமே எல்லாத்து மாதிரி போகாமல் யோசித்து தான் முடிவெடுப்பாங்க. ஒரு தெளிவான நட்சத்திரம் வந்து கார்த்திகை நட்சத்திரங்க. இந்த கார்த்திகை நட்சத்திரம் அந்த குடும்பத்துக்குள்ளே பிறந்ததுக்கு அப்புறம்தான் அந்த வீட்டில் ஒரு வெளிச்சமே வருங்க. அதனால தான் கார்த்திகை நட்சத்திரத்தில் புள்ள பிறந்தால் அந்த வீட்டுக்கு அப்பாவுக்கு யோகம்னு சொல்லுவாங்க. ஒரு பெண் குழந்தை பிறந்தாலும் சரி, ஆண் குழந்தை பிறந்தாலும் அது வந்து யோகம்னு சொல்லுவாங்க.
ம்.
இவங்களுடைய நடை உடையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அரசு அதிகாரிகள் எப்படி வந்து ஒரு நடை உடை வந்து பாவனை வந்து வாட்ட சாட்டமாக நடந்து போகிறாங்களோ அந்த மாதிரி அந்த கம்பீரமான நடை வந்து இவங்க கிட்ட கொஞ்சம் இருக்கும்.
ஓகே.
யாருங்க? இந்த கார்த்திகை நட்சத்திரம். அதை பார்த்தாலே நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு அரசாங்கத்தினுடைய அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் அந்த அங்கீகாரத்தினுடைய நடைகள் வரும். ஒவ்வொருத்தருக்கு நீங்கள் நடந்து போகும்போது நம்மக்கிட்ட காசு பணம் பேரு புகழ் இருந்தால் ராஜ நட நடக்கிறாருன்னு சொல்கிறாரு இல்லைங்களா? அந்த மாதிரி அந்த கார்த்திகை நட்சத்திரம் பணம் இருந்தாலும் இல்லைனாலும் அந்த நட்சத்திரம் வந்து கம்பீரமாக ராஜ நட நடக்குமா?
ஓகே.
அப்பேற்பட்ட யோகம் அந்த கார்த்திகை நட்சத்திரம். ரெண்டாவது, அவங்களுக்கு ஒரு மனசுக்குள்ளே என்ன தோணும்னா, நாம் கௌரவமாக வாழ்ந்துட்டே கடைசி வரைக்கும் போயிடணும்னு சொல்லிட்டு கடைசி வரைக்குமே அந்த கௌரவத்தை காப்பாற்றுறேன் கௌரவத்தை காப்பாற்றுறேன்ட்டே கடைசி வரைக்கும் உட்காந்துரும். இவங்களுக்கு பொய் பேசுனா பிடிக்காதுங்க. ஏன்னா இது சூரியன் இல்லைங்களா, அவ்வளவு சீக்கிரம் கிட்ட நெருங்க முடியாது. என்ன விஷயம் இருந்தாலும் ஓப்பனாக தட்டி கேட்டுருவாங்க.
ஓகே.
ஏன்னா சூரியன்னா நீங்கள் ஒரு அரசாங்க அதிகாரிகிட்ட போனீங்கன்னா எதா இருந்தாலும் தட்டி கேட்குறாரு இல்லைங்களா? அப்போ அதனால் அந்த சூரியனுடைய நட்சத்திரத்தில் யாராவது ஒருத்தர் பிறந்துட்டா தப்பை தட்டி கேட்கறது கார்த்திகை நட்சத்திரம் தான். இல்லைனாலும் ஊருக்குள்ளே ஒரு கூட்டத்தை போட்டு இவர் இப்படி செஞ்சார், இது என்னன்னு கேளுங்கன்னு சொல்லும். அந்த கார்த்திகை நட்சத்திரக்கார் வந்து மனசுக்குள்ளே எதுவும் வச்சுக்காம பாசத்துக்காகவே இயங்குவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இவங்க வந்து நடை உடை பாவனை எல்லாமே அரசு அதிகாரி மாதிரியே இருக்கும். இவங்களை அவ்வளவு சீக்கிரம் யாரும் நெருங்க முடியாது. அவங்க என்ன நினச்சிக்குவாங்கன்னா குழந்தை தன்மையத்தான் இருப்பாங்க.
ம்.
நம்மக்கிட்ட யாருமே பேச வர மாட்டேங்கிறாங்களேன்னு பாசம் இவங்ககிட்ட இயங்குவாங்க. ஆனால் குழந்தைங்க மேலே நல்ல பாசமாக இருப்பாங்க. குழந்தைங்க மேலே கார்த்திகை நட்சத்திரம் என்றைக்கு நல்ல பாசமாக இருக்கும். ரெண்டாவது, அவங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா பெத்த தாய் மேலே தந்தை மேலே நல்லா பாசப்பட்டதெல்லாம் வளர்த்துவாங்க. கூட பிறந்தவங்கள நல்லா கவனிச்சுக்குவாங்க.
ஓகே.
ஏன்னா கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தால் மேச ராசியிலையும் பிறப்பாங்க. இந்த மேசம் யாரோட வீடுன்னு கேட்டிங்கன்னா செவ்வாயோட வீடு. செவ்வாய் என்பது ரத்த சம்பந்த உறவுகள்.
ம்.
அதனால் அந்த ரத்த சம்பந்த உறவை எல்லாம் காப்பாற்றி, நீ ஏன் இப்படி பொழைக்கிற, நீ இப்படி பொழைக்க வேண்டியதானே, நீ இந்த இடம் வாங்கு, இந்த வீட்டை கட்டு, நீ இந்த சமுதாயத்தில் நல்லாரு, இந்த ஏதாவது ஒரு புத்தி சொல்லிக்கிட்டே உட்காந்துருக்கும்.
ஓகே.
இந்த யோகமெல்லாம் யாருக்குன்னு கேட்டிங்கன்னா கார்த்திகை நட்சத்திரத்துக்கு. அப்போ இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் ஒரு மனிதர் பிறந்தாச்சுன்னா பிறக்கும்போதே சூரிய திசையில் பிறந்திருப்பாங்களா? படிப்பில் எந்த ஒரு குறையும் இருக்காதுங்க. முன் படிக்க பின் மறக்க, படித்ததை மறந்துடுவாங்க. மறுபடி கண்டினியூ பண்ணி எப்படியாவது படித்து ஒரு அரசாங்க வேலையாவது வாங்கணும்னு ஒரு வைராக்கியத்தில் படிப்பாங்க. ஆனால் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு கல்வி யோகம் உண்டு. அப்போது கஷ்டப்பட்டு படிப்பாங்க. படிப்பில் எத்தனையோ தடைகள் வரும். அந்த தடையெல்லாம் நீக்கி அந்த படிப்பில் சைன் ஆயிரணுங்கிறக்காக ஒரு வைராக்கிய படிப்புன்னு படிப்பாங்க. இந்த யோகமெல்லாம் ஜாதக ரீதியாகவே அவங்களுக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே.
அப்போது அந்த ஒரு ஜாதகத்தில் பிறக்கும்போது சின்ன வயசில் சூரிய திசைனா, அப்போ சூரியன் திசையுடைய வருஷமே மொத்தம் ஆறு வருஷம் தாங்க.
ம்.
அதனால தான் சூரிய உதயம் காலையில் ஆறு மணிக்கு ஆகுது. எப்படிங்கம்மா ஏன் காலையில் ஆறு மணிக்கு சூரிய உதயம்னு பஞ்சாங்கத்தில் கொடுத்துக்கிறாங்கன்னா, சூரியனுடைய பேட்டனே ஆறு, ஆறு டு ஆறு முப்பது.
ஓகே
இந்த ஆறு டு ஆறு முப்பது நாளிகை, முப்பது டு முப்பது அறுபது நாளிகை சேர்ந்தது ஒரு நாள். இதைத்தான் அந்த காலத்தில் அறுபது நாளிகை என்பது அந்த காலத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நான் அல்லும் பகலும் அறுபது நாளிகை நான் பாடுபட்டு நான் இனத்தை வச்சுக்கிறேன் சொன்னாங்க இல்லைங்களா.
ஓகே
இது ஏன் இந்த அறுபது நாளிகை உள்ளே வருதுன்னா, அந்த காலத்தில் மணியை நாளிகையை மாற்றி வச்சுருக்காங்க.
ம்
ஒரு மணி நேரத்துக்கு ரெண்டரை நாளிகை, ஆறு டு ஆறு முப்பது நாளிகைங்கிறது பன்னெண்டு மணி நேரம், முப்பது டு முப்பது பன்னெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு மணி நேரம்.
ஓகே
அதனால தான் அந்த காலத்தில் பழமொழி, நான் அல்லும் பகலும் அறுபது நாள், அல்லும் பகலும், அதாவது இரவும் பகலுங்கிறதுக்கு அல்லும் பகலும் அறுபது நாளிகை நான் பாடுபட்டு என் குழந்தையை நான் பிள்ளை வளர்த்தினேன்.
ம் ஹலோ
இந்த பழமொழிகளை அந்த காலத்தில் சொல்கிறாங்க இல்லைங்களா. இதெல்லாம் இந்த வார்த்தையில் வந்து அவ்வளவு வேதனைகளோடு தான் அவங்க சொல்லியிருப்பாங்க.
ம்
அப்போ அறுபது நாளைக்கு சேர்ந்தது ஒரு நாள். அப்போ ஒரு நட்சத்திரம் என்பது இருபத்தி நாலு மணி நேரம்.
ஓகே
இது எல்லாமே நம்ம அந்த காலத்தில் விஞ்ஞானமாக தான் இந்த ஜோசியத்தை வச்சுக்கிறாங்கன்னு. இது எதுவுமே சயின்ஸாக மாற்றி வைக்கல, விஞ்ஞானமாக தான் வச்சுருக்காங்க. அதனால தான் நம்ம ஆஃபீஸே விஞ்ஞான ஜோதிட ஆலோசனை மையம். பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம்னு எதுக்கு வச்சோம்னா, நம்மளுடைய முப்பதா முப்பத்தி ரெண்டு வருஷமாக இந்த துறையில் இருந்து பதிமூணு வயசில் இந்த ஜோதிட துறைக்கு வந்தோம். அஞ்சு வயசுலேயே பெரியவங்க நாக்கள் எழுதி வச்சுட்டாங்க.
ஓகே
அப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அஞ்சு வயசில் நாக்கள் எழுதி எழுதி வச்சுட்டாங்க. இன்றைக்கி நாற்பத்தி ஏழு வயசு முடிஞ்சு இன்றைக்கி நாற்பத்தெட்டு வரைக்கும் கடந்து வந்துட்டு இருக்கிறேங்க.
ஓகே
அப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்மளோட வயசுக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு நாற்பத்தி எண்பதில் பிறந்திருக்கிறேன். எண்பதில் பிறந்தால் உங்களுக்கு என்னாச்சு, நாற்பத்தி ஆறு வயசு ஆகுது. நாற்பத்தி ஆறு வயசுன்னா அப்போ பாருங்களேன், அஞ்சு வயசில் நாக்கள் எழுதி ஜோதிடத்தை எடுத்து கையில் கொடுத்துட்டாங்க. அப்போ நாற்பது வருஷமாக ஜோதிடம் நம்ம கூட உயிரோடு வாழுது. அப்போ இந்த ஜாதகத்துக்கு இதெல்லாம் எதுக்காக நம்ம இதை சொல்கிறோம்னா, ஒவ்வொரு மனிதருடைய வாழ்க்கையிலையும் இதெல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அங்க அடையாளத்தோடு வாழ்ந்த கதை கொஞ்சம் இருக்கும் இல்லைங்களா.
கண்டிப்பாக.
ஆ அப்போ அதில் கார்த்திகை நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்தா அவர் சூரியன் திசையில் தான் அவங்க பிறப்பாங்க.
ஓகே
அப்போ அந்த குழந்தை ஆறு வருஷம். அது அந்த ஆறுன்னு சொல்கிறது தான் நம்ம வந்து நம்ம நம்ம வாழ்க்கையை பற்றி சொன்னோம்.
சூரியன். ஓகே.
இந்த ஆறு வருஷத்தில் மூணு வருஷம் போட்டுக்குங்க.
ம்
தாயுடைய கர்ப்பத்திலிருந்து தொப்புள் கொடி அறுக்கும் போது மூணு வருஷம். இந்த மூணு வருஷம் ஜாதகத்தில் ஒருத்தருக்கு இருக்குது அப்படின்னா, இந்த மூணு வருஷம் சூரியன் திசை, சந்திரன் திசை ஒரு பத்து வருஷம். இந்த சந்திரன் திசை பத்து வருஷம்னா இந்த பத்து ஒரு மூணு பதிமூணு படிக்கிற காலம்.
ம்
பதிமூணு வயசுக்கு மேலே அந்த சந்திரன் திசை முடிஞ்சு செவ்வாய் திசை ஒரு ஏழு வருஷம். அப்போ ஏழு இருபது வயசாச்சு. இந்த இருபது வருஷமாக இந்த செவ்வாய் திசை ஓடும்.
ஓகே
இந்த செவ்வாய் திசை முடிஞ்சு இருபது வயசுக்குள்ளே படிப்பு, கல்வி, வாழ்க்கை எல்லாத்தையும் தெரிஞ்சுக்குவார். இருபது வயசுக்கு மேலே ராகு திசை பதினெட்டு வருஷங்க.
ஓகே
இந்த பதினெட்டு வருஷம் ராகு திசை அவங்களுக்கு கரெக்டாக இருபது மூணு பதினெட்டு முப்பது வயசுங்கும் போது கண்டிப்பாக பாருங்கள், அவருக்கு ராகு திசையில தான், கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு ராகு திசையில் தான் கல்யாணம்.
சூரியன், சந்திரன், செவ்வாய் இந்த மூணு திசை நடக்கிறக்கே சூரியன் ஒரு மூணு வருஷம் போட்டோம் ஆறு வயசில், சந்திரன் ஒரு பத்து பதிமூணு, செவ்வாய் ஒரு ஏழு, இருபது வயசுல நம்ம கல்யாணம் பண்ண மாட்டோம்.
ஆ.
அப்போ எப்படி இருந்தாலும் பதினெட்டு வருஷம் ராகு திசை. முப்பத்தெட்டு வயசுங்கும் போது இவர் கல்யாணமாகி ரெண்டு குழந்தைகளும் பிறந்து அவர் தொழிலையும் அமைச்சு வீடு வாசலை கட்டி எல்லாமே இந்த ராகு திசையை கொடுத்துருவாருங்கன்னு. அப்போ கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ராகு தான் கல்யாணம் முடிச்சு வைக்கிறார்.
ஓகே.
இந்த கணக்கு பாட்டா பஞ்சாங்கம் எடுத்து இன்றைக்கும் பாருங்கள், வாசன் சுத்த திருக்கணித பஞ்சாங்கம்னு ஒன்று இருக்குது.
ம்.
இந்த திசை வரிசை கொடுத்துருப்பாங்க.
ஓகே.
சூரியன் ஆறு வருஷம், சந்திரன் ஒரு பத்து வருஷம், செவ்வாய் ஒரு ஏழு வருஷம், ராகு ஒரு பதினெட்டு வருஷம். அப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபது ஒரு பதினெட்டு முப்பத்தெட்டு முப்பத்தெட்டு வயசுக்குள்ளே இவர் எல்லாம் கல்யாணம் பண்ணி இந்த வாழ்க்கையில் கஷ்டம்னா என்ன, நஷ்டம்னா என்ன, இன்பம்னா என்ன, துன்பம்னா என்ன, எல்லா விஷயத்தையும் ஆராய்ச்சி பண்ணி இனிமேல் நம்ம வந்து சரியாக வாழணுங்கிறதுக்காக இந்த ராகு திசை சரியான பதிலை சொல்லி கொடுத்துட்டு போகும்.
ஓகே.
அதில் வந்து ராகு எப்படி, ராகுன்னா பாம்பு, அந்நிய மனிதர்களுடைய பழக்க வழக்கங்கள் நிறையா கிடைக்கும், நிறையா மனுஷங்களுடைய கான்டாக்ட் நிறைய கிடைக்கும், தெய்வத்தினுடைய சக்திகள் எல்லாம் எங்கெங்கே இருக்குது, நம்ம முன்னோர்கள் எல்லாம் எங்கெங்கே வாழ்ந்தாங்க, நம்ம ராகுன்னா தாத்தா பாட்டியோட பேரை காப்பாற்றணும், நம்ம பாரம்பரியத்தை விட்டு கொடுக்கக்கூடாது, நம்ம பொழைச்ச வாசம் என்னைக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி இப்படி எல்லா ஒன்றன்னா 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 இந்த கார்த்திகை நட்சத்திரம் தான் குடும்ப பாரம்பரியத்தை காப்பாற்றக்கூடிய நட்சத்திரம்.
ஓகே.
ஏன்னா கார்த்திகை நட்சத்திரம் வந்து சூரியனுடைய நட்சத்திரம். சூரியன் என்பது அப்பா, அப்பாவோட வம்சத்தை காப்பாற்றுறதுக்கு கார்த்திகை ஒன்று பிறக்கும்.
ஓகே.
எப்படிங்கம்மா?
ஓகே.
இப்போ நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த கார்த்திகை நட்சத்திரத்துக்கு அந்த பவர். அப்போ பாருங்கள், அப்போ ராகு திசையிலேயே அவங்களுக்கு எல்லாமே கிடச்சிருது.
ஓகே.
குரு திசை பதினாறு வருஷங்க. இந்த பதினாறு வருஷ குரு திசை முப்பத்தெட்டு ஒரு பதினாறும் ஐம்பத்தி நாலுங்களா?
ஓகே.
ஐம்பத்தி நாலு, முப்பத்தி எட்டு ஒரு பதினாறு, ஆ ஐம்பத்தி நாலு வயசு. சிதம்பரம் ஐம்பத்தி ஐம்பத்தி ஒன்றுங்கிற மாதிரி இது ஐம்பத்தி நாலு வயசுங்கும் போது இவங்களுக்கு ராகு திசை முடிஞ்சு குரு திசை. அப்போ முப்பத்தெட்டு வயசுக்கு மேலே பெத்த குழந்தைகளுக்கு ஐம்பத்தி நாலு வயசுக்கும் போது இவங்களுக்கு வயசு இருபத்தஞ்சாயிரம் பிறந்த குழந்தைகளுக்கு. அப்போது இந்த ஐம்பத்தி நாலு வயசுக்குள்ளே அந்த குழந்தைகளை எல்லாம் படிக்க வச்சு ஆளாக்கி ஒரு நல்ல மனுஷியாக மனுஷனாக உருவாக்கி இந்த சமுதாயத்துக்குள்ளே உன்னோட பெத்த பிள்ளையா இது, உன்னுடைய பையனா இது, அன்னைக்கு நான் குழந்தையில பார்த்து இன்றைக்கி எவ்வளோ பெருசாகிட்டாரு, இதெல்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா?
ஆமா.
இது எல்லாம் அந்த காலங்கள் எல்லாமே இந்த குருதிசையில் தான் பிள்ளைகளோட பெருமை பெற்றவங்களுக்கு தெரியுமா?
ஓகே.
என்னங்கம்மா, பிள்ளைகளுடைய பெருமை பெற்றவங்களுக்கு. அந்த குழந்தைங்க சில சாதனைகள் பண்ணும், படிக்கும், பட்டம் வாங்கும், அவார்டை வாங்கி கொண்டு வந்து தாய்கிட்ட கொடுக்கும்.
ம்.
அம்மா நீ என்னை இவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வச்ச, எனக்கு அவார்டு கொடுத்துருக்காங்க, எனக்கு நிறையா ஓட்டப்பந்தயத்தில் நான் ஜெயித்தேன், பேச்சு போட்டியில் நான் ஜெயித்தேன், டான்ஸில் நான் ஜெயித்தேன், இது எல்லாம் பெத்த தாய் பார்க்குற கண்கொள்ளாத காட்சி எப்பன்னா ஐம்பத்தி நாலு வயசுங்க.
ஓகே.
அந்த ஐம்பத்தி நாலு வயசு வரும்போது தாய்க்கு வந்து அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் அந்த பட்டங்களை வாங்கி ஒரு நல்ல ஒரு சமுதாயத்தில், நானும் இந்த சமுதாயத்தில் கல்யாணம் பண்ணி ரெண்டு குழந்தைகளை பெற்று இந்த சமுதாயத்துக்கு நான் வந்து என்னுடைய குழந்தைகளுக்கு பெருமை சேர்த்திருக்கேன் அப்படின்னு ஐம்பத்தி நாலு வயசு அந்த தாய்க்கு கார்த்திகை நட்சத்திரம் வரும்போது தான் பெத்த பிள்ளைகளுடைய சந்தோஷம் முழுமையடையும்.
ஓகே.
கரெக்டுங்களாங்கம்மா? இது எல்லாம் எந்த காலத்தில் இவங்க கணக்கு போடுறது சொல்லுங்கள்?
குரு
இது வரைக்கும் நீங்கள் இது கொஞ்சம் இது இப்போ நீங்கள் இப்படி இப்படி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? நீங்கள் ஜாதகம் என்னங்க?
இல்லை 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 இல்லை.
இல்லை உங்கள்கிட்ட தெரியாமல் தான் கேட்குறாங்க. ஏன்னா நம்மளோட வயசுக்கு நம்ம திசைக்கும் புத்திக்கும் எது எப்போ நடக்குதுன்னு நம்மளுக்கு தெரியாது. இந்த ஆர்டர் படி இப்படி நம்ம வாழ்க்கையில் நீங்கள் போனால் இந்த வீடியோவிலேயே நம்மளோட நட்சத்திரத்தை சொன்னாலே இவருடைய ஜாதகத்தில் நடந்த கதைகள் எல்லாமே இந்த வயசில் இந்த திசையில் இந்த புத்தியில் தான் இப்படி வாழ்ந்துருக்கிறங்கிறதே இந்த பதிவே உங்களுக்கு ஒரு பெரிய பதிவாக மாறுதில்லைங்கண்ண.
ஆமாம், கண்டிப்பாக நிறைய விஷயத்த தெரிஞ்சுக்க முடியுது.
என்னங்கம்மா? ஆமாங்க, நிறைய விஷயம் தெரிஞ்சு. ஏன்னா நம்ம இந்த முப்பத்தி ரெண்டு வருஷ அனுபவத்தில் நம்ம கற்றுக்கிட்ட வித்தை என்னென்னா, நீங்கள் ஜோதிடத்தில் எதை வேணாலும் இந்த உலகத்தில் எடுத்து மக்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம்.
ம்.
ஆனால் மக்களுக்கு என்ன தேவையோ அதை நம்ம இந்த பதிவில் நம்ம போட்டு வச்சுட்டு போனால் இந்த கூகுள் வந்து காலகாலமாக இருக்குங்க. நம்ம நம்ம வாழ்ந்து முடிஞ்சு போனதுக்கப்புறம் கூட இந்த கூகுளில் பின்னாடி அடுத்த தலைமுறை வந்தாலும் கூட அதுக்கு ஜோதிடம்னா என்னன்னே தெரியாதுக்கு கூட ஒரு நட்சத்திரம் கிடச்சிருச்சுன்னா கூட அந்த நட்சத்திரத்தை பிடிச்சி அவங்க வாழ்க்கையவே தெரிஞ்சுக்கு இல்லைங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
அப்போ இது எதிர்கால பதிவு தானே.
கண்டிப்பாக சார்.
என்னங்கம்மா?
எதிர்கால பதிவு மட்டும் இல்லை, இப்போ இருக்கிற எல்லாருக்குமே வந்து பயனுள்ள பதிவும் கூட அது. அதாவது கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆ, அது வேணுங்க இல்லைங்களா? ஏன்னா நான் இந்த புத்தகத்தவே ஆதிகால பரிகார புத்தகம்னு நம்ம எழுதுனதுக்கு காரணமே ஒரு நல்ல முக்கியத்துவம் கொடுத்து எழுதணுங்க. அதில் வந்து ஐம்பத்தி நாலு வயசு அப்போ ராகு, அப்போ சூரியன் சந்திரன் செவ்வாய் ராகு குரு, குரு வரும்போது உங்களுக்கு குரு திசையில் ஐம்பத்தி நாலு, அப்போது சனி மகாதிசை வரும்போது பத்தொம்பது வருஷங்க. கிட்டத்தட்ட அவர் ஒரு எழுபது வயசு வரும்போது தான் அவர் வாழ்க்கையில் சனி மகாதிசை ஐம்பது வயசு ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே தான் சனி திசை வருது.
ஓகே.
அதான் அந்த காலத்தில் முன்னோர்கள் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பிருகு சனி பாம்பு ரெண்டும் பிற்பலனை கொடுப்பார்கள். பிருகு சனியும் பாம்பு ரெண்டும் பிற்பலனை கொடுப்பார்கள். அப்படின்னு என்னங்க? பிருகு சனியும் பாம்பு ரெண்டும் பிற்பலனை கொடுப்பார்கள்னா, சின்ன வயசில் ராகு திசை வந்தால் அந்த குழந்தைய வந்து நல்லா படிக்க விடாமல் ஏதோ ஒரு பழக்க வழக்கத்தை மாற்றி விட்டுருங்களா ராகு.
ம். ஓகே
சனி திசை வந்துருச்சுன்னா சோம்பேறித்தனம் பண்ணிருமா.
ஓகே
அதனால் ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே ராகு திசையும் சனி திசை வந்தால் உனக்கு பின் யோகம் நல்லா இருக்கும்னு சொல்லி அந்த காலத்தில் முனிவர்களும் சித்தர்களும் உருவாக்கி வச்சது பிருகு சனி பாம்பு ரெண்டும் பிற்பலனை கொடுப்பார்கள் நாசுக்கா சொல்லி வச்சிருக்காங்க.
Okay okay.
என்னங்க?
ராகுவும் சனியும் வந்து பிற்காலத்தில் உனக்கு.
ஐம்பது வயசுக்கு மேலே வந்தால் அது யோகம்ங்க.
ஓகே ஓகே
ஐம்பது வயசுக்கு மேலே வந்தால் யோகம்.
ஓகே, புரியுது சார்.
புரியுதுங்களாங்கம்மா? ஆமாம், இது எல்லாமே எழுபது வயசுக்குள்ள இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்காலம். இதுக்குரிய கோவிலும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் அவருடைய ஜென்ம நட்சத்திர தோஷம் நிவர்த்தியாகி தாயுடைய கர்ப்ப வாசனையிலிருந்து வெளியில் வந்து தனி சாதனை பண்ணுறதுக்கு அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் அசுர வளர்ச்சிக்கு நீங்கள் வருவீங்க.
இப்போ கார்த்திகைக்கு நீங்கள் வந்து பல பலன்கள் கொடுத்துட்டீங்க. எல்லாரும் வந்து செம்மையாக இருக்குது அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கும்போது என்ன பிரச்சனை இருந்தாலும் போகல, இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க எல்லாமே சரியாயிரும் அப்படின்னு ஒரு இக்கண்ணா வச்சிங்க.
சரிங்கம்மா, சரிங்கம்மா,
இப்போ அந்த எந்த கோவில் எந்த கோவில்ன்ற ஒரு கேள்வி எழுது இல்லையா?
சரிங்கம்மா,
ஸோ இப்போ கார்த்திகை நட்சத்திரம் வழிபட வேண்டிய தெய்வம் எது?
கண்டிப்பாம்மா, கண்டிப்பாக, கண்டிப்பாங்கம்மா. அதாவது கார்த்திகை நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்தாலேங்கம்மா, அவங்க வாழ்க்கையில் கர்ம நட்சத்திர கோயிலே பேருங்க.
ம்
அதாவது கர்ம நட்சத்திரம்னா தாயுடைய கர்ப்பத்தில் இருந்து தொப்புள் கொடி அறுக்கும்போது பிறக்கும்போது எந்த நட்சத்திரமோ அதுதான் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம்.
ஓகே. ம். ம். ஓகே.
இந்த ஜென்ம நட்சத்திரம் தான் கார்த்திகை நட்சத்திரம். இந்த கார்த்திகை நட்சத்திரம் வந்து மயிலாடுதுறை பக்கத்தில் சுந்தரேஸ்வரர் கோயிலுங்க.
ம். சூப்பர்.
இந்த கோவிலில் போய் சாமிக்கு தேங்காய் பழம் பூ மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த கோவிலில் போய் சாமி கும்பிட்டு வந்தாச்சுன்னா உங்கள் வாழ்க்கையில் அசுர வளர்ச்சிங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய ஜென்ம பாவமே நிவர்த்தி ஆகுமா. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்மா.